Wire
இது
யாழு
wire.
Hi சொல்லு. இந்த ஹாய் சொல்லு.
ஹாய். லெஃப்டா ரைட் எடுக்கலாமா?
இந்த ரைட்டுக்கு போலாம். அப்படி
என்ன பண்ற?
அது கொஞ்சம் உள்ள அந்த கண்ணில் தர முடியுமா?
யாரும் எனக்கு முன்னாடி வச்சிருந்தோம்.
அப்போ குழந்தைங்களோட நில்லுடா.
பைக், சின்ன பேக், சின்ன பைக்,
இவ்வளோ கேப்பே இல்லையா?
சின்ன பேக், சின்ன பேக், பேக், சின்ன பேக், பெருசு பேக்.
சாப்பிடுதா அந்த பேக் நான் சொல்லுங்க சார், ரொம்ப டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம். அந்த பேக்
ஏய்
பேக் தான் கரெக்டுங்க. இது நத்திங்.
பேபி கம்மியார்.
ஆ இப்போ சீட் நல்லா தட்டு தட்டுங்க.
என்னது?
ஆ அவ்வளோதான், செட் ஆயிடுச்சா?
அப்படி.
ஏன் ஒரு தோசை எங்களை தானே வழியில
ஆமா.
இது மேலே கேப் இருக்கா பாரு. கேப்.
Go, go, go.
வச்சிடறேன் மேல
ஏய்.
சீட்டை இது உள்ள தண்டா.
பாட்டி நல்லா இருக்கீங்களா? எதுக்கு பீப்? ஒன்றும் தெரியல உள்ள. சரி பிள்ளைங்க.
ஆ பாட்டி அவுட். அஞ்சு ஒண்ணுக்கு தான் வந்திருக்கு.
சரி சொல்லு.
அது எதுவும் இல்லையே.
ஆ அஞ்சு ரெண்டுக்கு வந்திருக்கோம்.
நான் மாட்டிருக்கேன் மாட்டிருக்கேன் மாட்டிருக்கேன்.
ஏய் ஹாய் கைலாஷ்.
உங்க அப்பா குளிச்சுட்டு வந்துட்டாங்களா?
சாமி,
உங்க அம்மா அப்படியே வந்துருவாங்களே.
அம்மா கிடையாது.
ஆமா,
பாய். சரி, கோயிலுக்கு போய் எலுமிச்சம்பழம் வச்சு.
நான் தெரியலண்ணா.
வாயில கடிக்கிற பாரு. சீ வாய். எல்லாரும் ஜன்னல் பத்திரம் குழந்தைங்க. இவர் டெம்போ டிராவல் மாதிரி ஒருத்தர் புடிச்சிட்டாரு பாரு, பஸ்ல விழுந்துருவாரு. முடிடா தானு.
மூணு.
எலிக்கு எலி கொஞ்சம் வேற எட்டி பாக்குறாரு தருண் தலை.
அது ஆளுங்கன்னு பார்த்தா ஏழு பேர் தான்.
குழந்தை சரியா கால் வலியெல்லாம் சாக்ரிஃபைஸ் பண்ண மாட்டாங்க.
கால் வலிக்கெல்லாம் நல்லா நீட்டிக்கோ நல்லா.
நீ உள்ளேருந்து எடுக்கலாமே ப்ரோ, உள்ளேருந்து தெரிய போகுது.
ஏன்னா நான் அசைய முடியல. சாமி கும்பிடுங்க. இரு பேபி, மாமா பா கார்த்தி மாமா. நாங்க
அந்த ரூட்ல செம்ம டிராஃபிக் இப்போ.
போயிருப்பாங்களே இங்க இந்த வண்டியில பைக்ல வந்து பேபி டிஸ் வாயை உடச்சிருவேன்.
ஏ ஆம்லேட் இருக்கா இல்லையா? எங்க இருந்து வரீங்க? வீடா அது? சார் அதை விடுங்க, ஆம்லேட் இருக்கா இல்லையா இப்போ? இல்லையா? Thank you. டக்குன்னு சாப்பிடுங்க.
ஏய் சிரியா. ஏய் சிரியா.
கண்ணாடி மேலே கலைக்காது, தாங்காது.
கல்யாணமா போ எவ்வளவு கல்யாணம் பண்ற வயசு அவருக்கு வயசு இல்லையா? சோ இது நான் தலையெல்லாம் மாத்தி வச்சு.
யாரு பேபி, யாரு?
ஆமா ஆமா.
என் குடும்பம் என்ன பெத்தவ எல்லாம் ஒண்ணுன்னா ஒண்ணுன்னா இழந்தேன். இந்தா, சேவியர் கிட்ட இவர் ஒரு பெரிய நேசக்காரர்.
திருநெல்வேலி வந்துட்டியா?
இந்த கடை கண்ட்ரோல் வச்சிருந்தார். இவர் மனைவி தெரஸ் பேரழகி.
நீங்க பேசுங்க.
அவன் வயசுல என்ன ஒரு பாவம். டேய், நான் ஜான் தான். டேய், சேவியருக்கு சந்தேகம் வரதுக்கு முன்னாலே அவர் முடிக்கிற தாரி புத்திசாலி. முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் தெரசை கட்டிக்கிட்டேன். இதெல்லாம் வந்து காஃபி சாப்பிட்டியா?
டப்பு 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 டக்கு டக்குன்னு பத்து டென்னு.
இறங்க போதாங்க, இங்க இறங்குங்க. தானே எந்திரி.
சரி சரி சரி, போதும், போகலாம். ஐயோ, கிளாஸ் காலி.
ஏய், இதான் இதான் run. No baby, come here.
ஏய், எல்லாரும் பேபி கூப்பிட்றாங்க, நீயும் பேபி கூப்பிட்ற, சொல்லிட்டே இருக்க பேபி கூப்பிடு.
ஏய், மூத்திரம் ஆக்குது.
அப்புறம் பேபி கோவம் வந்துடும்.
ம், நீ டூ மச்சா பேசாத.
ஆனால் மற்றது
ஏய், செய்யாத, ப- பயந்துட்டேன் பாரு.
சரி சரிண்டா.
இந்தா இங்க பாரு.
ஒரு பக்கம் கதவு மூடி விடும், டக்குன்னு ஏதாவது மொபைலை போய் போயிடுவாங்க. ஒரு பக்கம் மூடி வைங்க.
எல்லாத்தையும் சேர்த்து வெட்டிட்டு இது பாரு.
எதுல
பின்னாடி பின்னாடிடா, பின்னாடி ஒரு பீஸ் வெட்டினா அவங்களே நோண்டிப்பாங்க.
எதுல?
சரி,
ஆ
அது முன்னே பண்ணு. அங்க பாரு, தண்ணி தண்ணி பிடிச்சிக்கோ. அங்க பாரு, தண்ணி பிடிக்குது பாரு. நல்லா இருக்கா தண்ணி?
சரி, என் பேக் உள்ள சொல்லு.
தண்ணி நல்லா இல்லை போல.
இந்தா, ஒன்றும் பண்ண வேணாம். முக்கோணம் மாதிரி இருக்கு பாரு.
வா.
பாத்துருந்தா
வா சீக்கிரம்.
ஒழுங்கா இல்லைன்னா அப்படியே வண்டி திருப்பிடுவேன்.
படுக்கிறதுனால அவன் பாட்டுக்கு லைன்ல இருந்தா அவன் பாட்டுக்கு நட்பாட்டு பேசாம இருந்தா உட்காரு. சீக்கிரம் செப்பல் போட்டு உட்காரு. இப்ப பாரு, அப்பு மாமா அடிச்சிடாம பாரு. பவி நீங்க
வயிறு ஏன் ஆடு வயிறு.
இந்த ஊர் மட்டும்தான் கேரளா, தமிழ்நாடு, ஆந்திரா மூணுமே தொடும். பெரிய ஊர். ட்ரெயினா? ட்ரெயினா போ?
That's
ஹோட்டல்ல
My favorite.
ம் ஹோட்டலா?
My favorite.
அது ஜங்ஷன் எவ்வளோ கிலோமீட்டர் பாரு? பத்து கிலோமீட்டர்.
எல்லாம் ராமர். அந்த அந்த ஸ்டோரி உண்மைன்னுட்டே இருக்கு. ஒரே ஸ்ரீராமரு, அனுமாரு.
Daddy,
ம்
ரோடெல்லாம் போடுறாங்க பார்த்தியா?
Kati Mama go uni.
எவ்வளோ படம்
வேற பேபி?
Uni. Kati Mama.
நல்லா
அந்த அந்த ஸ்டோரி ட்ரூன்னு காட்டுது பாரு.
ஆமா இல்ல,
Akila Kati Mama.
பாருங்க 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 பாருங்க
இந்த
வா சூப்பரா இருக்கு இடம்.
ஏன் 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 இல்லை பைத்தியம்.
Come baby,
ரஜினியா பயந்துட்டான். இந்த பாரு, இங்க நிப்பாட்டி சாப்பிடலாம் சூப்பரா.
சொத்தை அழைச்சிடும் செலவு பண்ணணும்.
என்னத்த
காரம்
நீ வந்தாலும் ஜெயிக்க முடியாது அவரு.
எனது
ஏ ஒன் கிலோமீட்டர் சொன்னாங்க அவனுங்க. அலிநீரு
சொல்றா திரும்பி மாக்கு.
இல்ல, டிரான்ஸ்லேட்டர் இருக்கு நம்ம கிட்ட. அதை போட்டா நம்ம அதை ஆட்டோமேட்டிக்கா டிரான்ஸ்லேட் பண்ணி சொல்றோம்.
ஆ அதான் நம்ம சொல்லி கொள்ளுது.
பெருமைக்கு
பெருக்க பெருக்கா மக்கி.
இந்த சந்த இந்த இந்த செம்மன ரோடு போச்சுல, அங்கதான் இருக்கும் போல.
எனக்கா அதான் பச்சி சொன்னுச்சு.
ஆனா லெஃப்ட் வருது. அவங்க சொன்ன லெஃப்ட் இது.
இந்த இங்கே கேளு. அள்ளி நீர்
நம்ம அதுல தான் போகணும். நீங்க அதுலயே போங்க.
நீங்க நார்மலாவே
நம்ம அதுலயே தான் போகணும். லெஃப்ட்ல தான் போகணும். அந்த கார் போகுதுல, அதுல போங்க.
I want.
தனிமையான மாவு.
Baby daddy is bara.
ஏதாவது ப- பை- பையில ஆயுதம் இருக்கா? ஆயுதம் கவர்ல இருக்கு.
ஏன்?
நம்ம இந்த
ஆ கரெக்ட், மும்பைல இருந்து வருது. Correct.
Continue on National Highway sixty-six for twenty-six
Goa Goa இது போல.
இந்த பக்கம் நம்ம மங்களூர்ல இருந்து வந்திருக்கணும்.
kilometers.
நம்ம நம்ம ஃபர்ஸ்ட் மங்களூர் வந்திருக்கணும்ண்ணே.
நான் மங்களூர் தான் வந்துருக்கணும்.
ஆ அப்படியே கூட்டம் வந்திருக்கணும். நம்ம இந்த பைபாஸ்லேயே கூட்டம் வந்திருக்கோம்.
ஆ தவறு சார். அது உனக்கு இப்பதான் மூளை கெட்டுது.
நம்ம
அவங்க கண்டுபிடிச்சிட்டாங்க. நல்லா இருக்கு கேமரால ரூட்ஸை பார்க்கும், ரூட்டை பார்க்கும்போது.
Video video
pure veg ஹோட்டலை விட்டுட்டீங்க. வேண்டாம்ல, பசிக்குதா?
எம்மாடியோ என்ன வேகமா வராங்க.
ரூமுக்கு போயிடலாம். அந்த ஃபாகு ஜாக்கு ஃபால்ஸ் வழியா வாங்கண்ணே.
அந்த அந்த இங்கிலீஷ் தாத்தா தானே?
இந்த வழி போல இருக்கு.
சீஞ்சி இருக்கா பாரு இதுல.
இங்க மென்ஷன் பண்ணல, பட் I don't know.
இல்ல
அந்த கேஸ் இருக்கான்னு பாருடா.
இல்ல இல்ல இல்ல
இனிமேல்
ஆ ராமேஸ்வரம் வைக்க முடியல, நிமித்த முடியல.
இது சி வருதா? மூணு
அப்போ உடம்புலாம் வலிக்குது எங்க உட்காந்தாலும்.
ஆமா, நீ இப்படி உட்கார, இது நிமித்து.
நம்ம தனுஷ்கோடி மாதிரி உள்ள போக போறோம். கரெக்டா?
சொல்லவா?
முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் இருக்கு. இன்னும் ஹாஃப் அன் ஹவர் டிராவல் பண்ணணும்.
ஏ சலிச்சிக்க கூடாது.
சரஸ்வதி ரிவரா?
ஏ ஃபாரின்லே வந்து
ரிவரா?
நீங்க பாருப்பா,
கடலா ரிவரா இது?
போட்டு பாரு, ஃபிஷ் பிடிக்கிறாங்க பாரு.
இங்க பாரு, இங்க பாரு, இங்க இரு.
போட்டு.
படாங்கானி படாங்கானி ரிவர் தீவு மாதிரி இருக்காங்க ஒரு நடுவுல.
இங்கிட்டு பாரு போட்டு கவினு, இந்த சைடு
ஏய் இது கடலா ரிவராடா இது?
கடலு ரிவர் எல்லாம் ஒன்னா சேர்ந்து
ரிவர் ரிவர்
நம்ம நம்ம ராமேஸ்வரம் கடல் மணிக்கு இருக்கு.
பாம்பன் பாம்பன் பாலத்தோட அண்ணன்.
ஆ சரி சரி சரி, தூங்கு தூங்கு தூங்கு.
தம்பி
அண்ணனா நீலாம் இதுக்கா
ஆமா வச்சுக்கலாம்.
சரஸ்வதி ரிவர்ரா எது?
எங்க போடு?
ஏ
முகத்துவாரம்.
இந்த பக்கம்
முகத்துவாரம்.
முகத்துவாரம்னு மூக்குக்குள்ள
ஒரு ஃபுல்லாக இறா வளர்க்குறாங்க.
ஏன் அந்த அந்த
அந்த பிளாக் கலர்ல நூல் இருக்கா? இப்ப அதர்மானா வர்தமான்.
வர்தமான் பிளாக் கலர் இல்லைண்ணா, அது ஒயிட் கலர் தான் வர்தமான் நூல்.
வர்தமான் அவர்தான்
அது வாங்கி மாஞ்சா போடுறது தான் நம்ம கலர்.
வர்தமானா? இல்ல பிளாக் கலர்ல வர்றதுக்கு எதுவும் மாஞ்சல லொட்டாயின்றது அந்த டிவை.
அது வந்து லொட்டாய், அது லொட்டாய் ஜெயின் கோயிலா இருக்கும்.
ஃபிளாஷ்.
ஆ
ஆ அந்த கோயிலுக்கு போறாங்க, இங்க இருந்தே போறாங்க போறேன்.
அம்மன் கோயில்.
கோயில் கோயில் சாமி கும்பிடு பாரு.
என்னடா பாக்குறேன்?
அடர்ந்த காடு.
பாரு.
ஆமாம்மா இல்ல பாப்பா.
பாரு மம்மி. ஆமா ஜன்னல் ஓபன்.
ஆமாம்மா நான் தான் திறந்தம்மா கொஞ்ச நேரம். முடிவா? ஆ.
போரு.
ஜெயின் கோயிலாக இருக்கும். Video video.
Continue on Murudeshwar Temple Highway for one and a half kilometers.
உங்களை எடுக்க கூட விட மாட்டாங்க.
யூடியூபருக்கு சொல்ல வேண்டியதாக இருக்குது. அதெல்லாம் எடுத்து வச்சு முன்னாடி கேமரா.
இந்த மாசம் இந்த மாசம் இல்லை அடுத்த மாசத்துக்குள்ள தௌசண்ட் வந்துடும்.
ஃபாலோவர்ஸ்
ஆ
தௌசண்ட் வந்துச்சு அதுக்குள்ள உங்களுக்கு.
Subscriber nine hundred and twenty eight.
என் ஐடிக்கெலாம் ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் கே வந்துச்சு, மிஸ் பண்ணிட்டேன்.
நீ தவறு செய்து விட்டாய் சிவகாமி.
அக்கா, இந்த வீடியோ நீங்கள் பிடிச்சி நல்லா போட்டு போட்டு
ஏ தண்ணியே குடிக்கல நான், இட்லி சாப்பிட்டதுல.
செவர்லெட்டு பீட்டையும் இதையும் வச்சு ஓட்டிகிட்டு இருக்காங்க.
ஏ இங்கே க கேஷ் வாங்குறாங்க போல, கலெக்ஷன் ஆஃபீஸர்ஸுங்க வந்துட்டாங்க.
அப்படியே பின்னாடி பின்னாடி பாரு, அவங்க வந்தா தாண்டி போவாங்க.
தண்ணி இல்ல இங்க. சிவா சிவா மடியில தண்ணி இருந்தா எடு.
எம்புட்டு
செஞ்சு கொடுங்க.
தண்ணியும் இல்லையே இங்கே.
how much?
How much? எவ்வளோ?
இங்கே உட்காந்துட்டு இப்போ சாதிக்க
ஏ என்ன ஆகுங்க தைரியம் தானே?
லோக்கல்
லோக்கலாக இருந்தாலும் பயம் தானே வண்டி ஓட்டுறது.
அதான் பார்த்துனுங்க, நீங்கள் போங்க.
என்ன
வந்து ஸ்ரீ துர்கான்னு ஒன்று இருக்கு பாருங்க.
ஆ எத்தனை எந்த கிலோமீட்டர்?
லெஃப்டில் ஸ்லோவாக போங்க, லெஃப்டில் இருக்குது.
தண்ணி காலியாப்பா, கொஞ்சம் கூட இல்லையா?
அவ்வளோ பெரிய டவர் நம்ம கண்ணிலே போட முடியும். ஆ சிவன் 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 சிவன்.
அப்பா
ஆ சரி வந்துட்டாரே.
Oh my God, மொதல் இவன் பார்த்துட்டானே அபு பையன்.
இங்க சிவன் கோயில்.
இன்னும் கொஞ்சம் போனா ரெண்டுத்தையும் சேர்த்த மாதிரி பார்க்கலாம் லெஃப்ட் சைடில்.
நான் பார்த்து சொல்லலையே. ச்சே,
கோபுரம் இருக்கு.
கோபுரம் தானே.
நீ இன்னும் தேடுறியா?
ஏ கோபுரத்து என்ன?
இல்ல, நான் பாத்துட்டேன் கோபுரம், நான் பாத்துட்டேன் கோபுரம், நான் பாத்துட்டேன் கோபுரம், நான் ஃபர்ஸ்ட் பாத்துட்டேன்.
ஆ நிப்பா நிப்பாட்டுங்க அண்ணா. அண்ணா நிப்பா நிப்பாட்டுங்க நிப்பாட்டுங்க.
தென்னை மரம் தான் அவ்வளோ அரைச்சிருந்துச்சு கோபுரத்தை.
இதோ இங்கே இருக்கு ஸ்ரீ Durga.
ஓ my God.
ஆ ரெண்டுத்தையும் பார்த்தேன்.
இறங்க அப்புன
ஏன் நல்லாதான் தெரிஞ்சு இங்க இருந்து வரும்போது.
பத்தியா?
ஓம் நம சிவாய.
இறங்கு இறங்கு இறங்கு.
நான் இங்கிருந்து பார்த்துட்டு கேட்டு.
சச்.